அனைத்து சமூகத்திலும் இடஒதுக்கீடு கண்டிப்பாக வேண்டும். அதை ஜாதியை அடிப்படையில்லாமல் பொருளாதார பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினால் நல்லது. முதல்வர் எனக்கு சீட்டு வழங்குகிறேன் என்று கூறினார். ஆனால் என் சமூக மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் என்று கூறி பிரச்சாரத்திற்காக வந்துள்ளேன். மனித உரிமை கட்சி தலைவரும் நடிகர் கார்த்திக் மதுரை விமான நிலையத்தில் பேட்டி. பொதுவாக நடிகர்கள் ஜாதி மதம் இனம் என பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் பொதுவானவர்கள். நானும் அரசியலுக்கு வருவதற்கு முன் அப்படித்தான் இருந்தேன். ஆனால் நான் சார்ந்த இந்த கட்சி மனித உரிமை கட்சி, முக்குலத்தோர் உள்ள கட்சி. இங்கு நாங்கள் ஜாதிக்காக இல்லாவிட்டாலும் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுத்து வருகிறேன். பொதுவாக இடஒதுக்கீடு டிஎன்டி மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முதல்வர் கூறினேன். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஜாதி ரீதியாக இல்லாமல் அனைத்து சமூகத்திலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கி அவர்களுக்கு இடஒதுக்கீட்டில் வாய்ப்பு வழங்கினால் நன்றாக இருக்கும். நான் வசதியாக உள்ளேன். எனக்கு எந்தவித எதுவும் தேவையில்லை. உதவியும் ஆனால் நலிவடைந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இது குறித்து முதல்வரை சந்தித்த பொழுது எனது சமூக மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று கூறியுள்ளேன். மேலும் அவர்கள் எனக்கு சீட்டு தருகிறேன் என்று கூறினார்கள். ஆனால் நான் பிரச்சாரத்திற்கு மட்டும் வருகிறேன் என்று கூறினேன். தற்பொழுது பிரச்சாரத்திற்காக வந்துள்ளேன். கோவில்பட்டியில் எனது பிரச்சாரத்தை செய்ய உள்ளேன். நாளை மாலை செய்தியாளர் சந்திப்பு நடைபெற உள்ளது. விரிவாக இது குறித்து பேசலாம். என்னுடன் இருந்த ஏராளமான பேர் மாற்று கட்சிக்கு சென்று விட்டனர். ஆனால் சரணாலயம் அமைப்பிலிருந்து இன்று வரை என்னுடன் கூட இருக்கும் உண்மையான தொண்டர்கள் என்னுடன் இன்றும் இருக்கிறார்கள். பிரச்சாரத்திற்காக செல்வதற்கு முன் என்னை மிரட்ட பார்க்கிறார்கள். நான் எனது கட்சிக்காரர் இடமே கம்பு 2 கொண்டு வாருங்கள், ரொம்ப நாளாயிற்று சுற்றி பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளேன். மிரட்டுகிறார்கள் என்று கூறியதற்கு அமமுக கட்சி டிடிவி தினகரன் தரப்பிலிருந்து யாரும் மிரட்டினார்களா என்ற கேள்விக்கு நான் இதுவரை அவரை டிடிவியை பார்த்ததே இல்லை, ஆனாலும் அவர் மரியாதைக்குரிய நபர் என கார்த்திக் கூறினார்.
ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அப்பா கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா நான் இதை கழட்டுவேன்.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க,
இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரேன்.
பின்னாடி போங்க.
கொஞ்சம் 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 ப்ளீஸ்.
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, இருங்க, இருங்க.
Thank you, thank you. ஒன்றும் இல்லை, இப்போ தான் நேற்று தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அப்படியே வரேன். So I just have to கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம எல்லாருமே, இல்லையா? ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் இங்கே வந்தது. It's very good. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பல விஷயங்கள் நிறைய பேர் போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றது தான் என்னோட எண்ணம்.
கழட்டக்கூடாதுமா, ப்ரோட்டோகால். அதான். ஸோ என்னென்னா, மக்கள் கிட்ட என்னெல்லாம் செய்தி போய் நம்ம சேர்க்கணுமோ அந்த உண்மையான வடிவத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளோதான். இப்போ நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், நம்ம கட்சியிலேருந்தே போயாச்சு. போனவங்க அங்கேயாவது விசுவாசமாக இருக்கட்டும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. பட் இப்போ இருக்காங்க இல்லையா, உண்மையாக இருக்கிறாங்க. நான் சரணாலயம் காலத்திலேருந்து வந்தவங்களாம் வந்திருக்காங்க, உண்மையானவங்க. நானே அரசியல் பிடிக்காமல் 2 வருஷம் ஒதுங்கி இருந்தவன். அதுக்கப்புறம் திருப்பி 18 வந்தேன், 2018. ஸோ சொல்கிற கருத்தை தெளிவாக சொல்லணும் மக்கள்கிட்ட. இப்போ இந்த இடஒதுக்கீடு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. டினோட்டிஃபைட் ட்ரைபு, நான் chennaiயில் எங்கள் வீட்டில் ப்ரெஸ் மீட்டு கொடுத்தப்ப அதை பற்றி விரிவாக பேசினேன். ஆனால் நிறைய பேர் அதை போடலை, ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பிரிட்டிஷ்கார் ஆரம்பித்த ஒரு மாபெரும் தவறான ஒரு விஷயத்தை, ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய 68 கம்யூனிட்டிஸ்க்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகை முழுமையாக அவங்களுக்கு போய் சேரணும், அதுதான். அதே போல் இடஒதுக்கீடு கூட என்ன கேட்டால் பர்சனலாக எக்கனாமிக்கலி பேக்வேர்டு எல்லா காஸ்ட்டுக்கும் கொடுக்கணும்னு சொல்லுவேன். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நடிகர்களுக்கு கலைஞர்களுக்கு ஜாதி மத பேதம் மொழியில் கிடையாது, அதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள். பட் அரசியலுக்கு வந்தப்போ அதெல்லாம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். இப்போது முக்குலத்தோர் சரியா, அந்த கம்யூனிட்டி ரைட், என்னையே நான் உதாரணம் பண்ணேன், 95% பேர் கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி எல்லா கம்யூனிட்டிலையும் இந்த 5% பேர் இருக்காங்க இல்லையா, நல்லா, அவங்களுக்கு வேண்டாம். உங்கள் ஆசீர்வாதத்தால், மக்கள் ஆசீர்வாதத்தில் நான் இருக்கேன்ல, எனக்கு வேண்டாம். அதே மாதிரி அனைத்து சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வசதியாக இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். ஆனால் அந்த கணக்கெடுப்பு கரெக்டாக எடுத்து எக்கனாமிக்கலி பேக்வர்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கொடுக்குறோம். ஏன்னா அந்த 5% கூட ஏதோ ஒரு பிள்ளைக்கு உதவும், நல்லது நடக்கும். இதுதான் சமூக நியாயம். வசதியானவங்களுக்கு எதுக்குங்க இட ஒதுக்கீடு? 20 வயசுலேருந்து நான் வேலை செய்கிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கேன், எனக்கு எதுக்குன்னு, என் பசங்களுக்கு எதுக்கு, நல்லா தானே இருக்கும், அவங்களுக்கு வேண்டாம், இல்லாதவங்களுக்கு செய்யுங்க, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும். அதுதான் என்னோட வேண்டுகோள். அதான் இன்னொன்று சொல்கிறாங்க, முக்குலத்தோருக்கு மிக பிற்படுத்தப்பட்டோர் அந்தஸ்து கொடுக்கணும். அது இது வரைக்கும் யாரும் செய்யலை. அது நான் ஃபார்வர்ட் பிளாக் வந்த பேர்லேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மனித உரிமை காக்கும் கட்சி, இந்த மனித உரிமை காக்கும் கட்சின்னா அனைவருக்கும் பொதுவானது. எப்படி ஒரு கலைஞன் எல்லாருக்கும் பொதுவானது, அதுதான். அதுக்காக தான் இப்படி சொல்கிறேன், இதயத்துலேருந்து சொல்கிறேன், எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு நான் நடிகனாக இருந்தப்போ என்னை வேற மாதிரி நீங்கள் பார்க்கல, அரசியலுக்கு வந்தால் தயவு செஞ்சு வேற மாதிரி பார்க்காதீங்க, நான் வேற மாதிரி பார்க்கல. ஸோ நான் சொல்கிற கருத்தை நான் சொல்ல வரும்போது நிறைய பேர் எனக்கு யாரையும் குறை சொல்லி பழக்கம் இல்லை, ஆனால் ஒன்று சொல்லணும், அந்த நிமிடம் சுகத்துக்காக பணத்துக்காக போய் பிரச்சாரம் பண்ணி உண்மையான கருத்து மக்கள்கிட்ட போய் சேராம, இப்போ நான் பேசுறது நம்ம எல்லாருக்கும் சேர்த்து, எக்கனாமிக்கலி பேக்வேர்டாக இருந்தால் எல்லாருக்கும் வரட்டும், கணக்கெடுங்க, ஜாதி வாரி கணக்கெடுக்க எல்லாரும், இது it's become a big issue இல்லை. எங்கே போனாலும் கருப்பு கொடி காட்டுறாங்க, அது அது எல்லாம் இருக்குது. ஆனால் மக்களுக்கு தெளிவாக சொன்னோம்னா அவங்களுக்கு புரியும். மிஸ்டிரெக்ஷன், மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அவங்க பாவங்க. புரிய வைக்கணும் நியாயமாக, அழகா. இதுக்குன்னே நாளைக்கு நான் ப்ரெஸ் மீட் வச்சுருக்கேன் ஹோட்டலில் 4 மணிக்கு, தயவு செஞ்சு வாங்க, ரொம்ப விரிவாக பேசணும் இந்த சப்ஜெக்ட். பிரச்சாரம் போகிறதுக்கு முன்னாடி உங்களை எல்லாம் சந்திச்சுட்டு தான் போகணும். இங்கேயே நீங்கள் வந்திருக்கீங்க, கோடி கோடி நன்றி. தயவு செஞ்சு இப்போ நான் சொன்ன சுருக்கமான விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாளைக்கு 4 மணிக்கு ஹோட்டலில் ப்ரெஸ் மீட் இருக்கு, தயவு செஞ்சு வாங்க.
நான் ஒரே ஒரு
எல்லா விஷயங்களும் பொதுவானது, நம்ம கவர் பண்ணி பேசுவோம். உங்கள் நேரத்தை நான் அதிகம் எடுத்துக்க விரும்பல. இங்கேயே வந்து கரெக்டாக பண்ணலாம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எப்பா எங்ககிட்டயும் பெரிய கம்பு இருக்கணும். நான் ரெடியாக தான் வந்தேன், உடம்பு சரியில்லைனாலும் 2 கம்பை கொடுங்க பண்ணேன். ஃபோனில் உள்ளேருந்து வரும்போது கேட்டேன், சும்மா சுற்றி பார்ப்போமே ரொம்ப நாள் ஆச்சுன்னு. சிங்கிள் இல்லை டபுள் விடுங்க, யார் யாரை அடிக்கிறது?
தள்ளியா, தள்ளியா.
நான் இங்கே சண்டை போட வரல,
ஏய் கொஞ்சம் தள்ளி இருங்க, யாரும் கூட்டம் இல்லாம இருங்க. கொஞ்சம் வலி, கொஞ்சம் வலி.
நான் இங்கே கற்ற வித்தைகளை வைத்து அது பாதுகாப்புக்கே தவிர தனக்கும் மக்கள் மற்றவங்களுக்கும் பாதுகாப்புக்காக கற்ற வித்தைகளை தவிர யாரையும் காயப்படுத்தும் வித்தைகள் இல்லை. அது சொல்லிலையும் இருக்காது, செயலிலையும் இருக்காது. உங்க கார்த்திகை உங்களுக்கே தெரியும். சரியா? நாளைக்கு 4 மணிக்கு வந்துருங்க, தயவு செஞ்சு சொல்லுங்கம்மா.
ஒரே ஒரு கேள்வி. இப்போ நம்ம டிஎன்டி மக்கள் வந்து நீண்ட காலமா போராட்டமா இருக்காங்க. வன்னியருக்கு இடஒதுக்கீடு விருப்பம் வந்து நீண்ட அதுக்கு வந்து மனித உரிமை கட்சி தலைவர் கார்த்திக் என்ன சொல்றாரு?
அது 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 அதுதான் கரெக்டு. நான் சொல்றது என்னன்னா, பி ஃபேர்.
நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களை நான் சந்திச்சப்பவும் அவரிடம் தெளிவாக பேசினேன். உண்மையை சொல்கிறேனே, யூஸ்வலாக வெளியே உள்ளே பேசினது சொல்லக்கூடாது, ஆனால் இது பொது விஷயம், அதையும் பேசினேன். என்னை சந்திச்சார் நம்ம கடம்பூர் ராஜு ஐயா அவர்கள். என்னை அண்ணன்னு கூப்பிடுவாரு, நான் அவர் அண்ணன்னு கூப்பிடுவேன். கோவில்பட்டியில் இருக்கார், அவர்கிட்டையும் பேசினேன். நான் ரொம்ப மதிக்கும் டெப்டி சிஎம் அவர்கள், அவங்களுக்கு ஆல்ரெடி எனக்கு தெரியும், எப்பவுமே என் மேல ஒரு தனி பாசம் இருக்கு. நான் அவங்க பசங்களுக்கு நான் சித்தப்பாவன்னு வச்சுக்கோங்க, அதுதான். ஸோ இதை சொல்லித்தான் சீட்டு வேணான்னு தவிர அவங்க கொடுக்க மறுக்கல. எனக்கு வேணாம், இதை மட்டும் பண்ணுங்கன்னு, எல்லாருக்கும் பண்ணுங்கன்னு. தப்பா? இல்லை இல்லை, அது கடவுளுக்கு தெரியும், எனக்கு தெரியும் நான் உண்மை பேசுகிறேன்னு, சத்தியம். இதை போய் மக்கள்கிட்ட சொல்லுவேன். என்னை எதுக்குறவங்க எதுக்கிட்ட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு காயப்படுத்திக்காம பண்ணுங்க. மக்கள்கிட்ட நான் போய் சொல்லணும், அதை தடுக்க நினைக்காதீங்க. நான் நியாயமாக தான் சொல்ல போகிறேன். நம்ம விரலை வச்சு நம்மளை குத்துறேன் முயற்சி பண்ணாதீங்க, நீங்கள் தோத்துருவீங்க. கார்த்திக் இதுக்கெல்லாம் மிரட்டல மாட்டேன், என் கூட இருக்கிறவங்களும் மிரள மாட்டாங்க. பணத்தாசை பிடித்தவர்கள் அல்ல.
இல்ல மிரட்டல்னு சொன்னாங்கன்னா அமமுகல இருந்து எதுவும் மிரட்டுறாங்களா?
சரி சரி ஐயா, நான் அவரை பார்த்தது கூட இல்லைங்க.
இல்ல மிரட்ட கோவில்பட்டி தொகுதிக்கு தான் பிரச்சாரம் பண்ண போறீங்கண்ணே.
டி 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 அங்கேயும் போகிறேன், எல்லா இடத்துக்கும் போகிறேன்.
போறேன், அதான் சொல்றேன் மெயினான விஷயம் வந்து.
இந்த இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உடம்பு முடியல இருந்தாலும் ஏன் வரேன், ஒரு வாரம் ரெஸ்ட் எடுன்னாரு டாக்டர். என்னையா ஏன் இப்படி, என் நண்பர் தான் அவர். இல்லைங்க நான் போய் ஆகணும், லேட் ஆயிடுச்சு இதுவே. சரி உடம்பை பார்த்துக்கோ, இதெல்லாம் பண்ணேன்னு இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. ரைட், அதையும் மீறி ஏன் வரேன்? என் சுயநலத்துக்கா பொது நலத்துக்கா? நீங்களே யோகிச்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்தது என்கிட்ட ஏராளம் இருக்குங்க, எத்தனை தலைமுறைக்கு மக்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்னா சமூக நீதி காக்கப்பட வேண்டும். அதுதான் மனித உரிமை காக்கும் கட்சியோட அர்த்தம். நாளைக்கு ஐயா தயவு செஞ்சு வாங்க. நீங்க சொன்னீங்களே, அவர் மேல எனக்கு நிறைய மரியாதை உண்டு. நிச்சயம் அவரு இப்படியெல்லாம் பண்ண மாட்டார், இந்த லெவலுக்கெல்லாம் இறங்க மாட்டார். நான் டிவியில தான் பார்த்துருக்கேன், எதையுமே நல்லா பேசுறவர். நான் சந்திக்கலைனாலும் சொல்றேன், சில பேர் பண்ற தவறுனால நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
இவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்க அப்படி சொன்னா எல்லாரையும் சொல்லலாம். ஏன்னா அங்கங்க இருக்காங்க அந்த நேரம் போட்டுட்டு போறதுக்கு. பாவம் ஜனங்க. உண்மையை சொல்லுங்க ஐயா, நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா கடவுள் பார்க்குறாரு, யார் பார்க்குறாங்க இல்லையோ கடவுள் இருக்கார், நீங்க இருக்கீங்க. அதுக்கு அடுத்தபடியா என்ன, நீங்க தான் மக்கள் கிட்ட போய் சேர்க்கறது. நான் நம்ம ஹோட்டல் ஹெரிட்டேஜ் அங்கே தான் தங்குறேன். 4 மணிக்கு தயவு செஞ்சு வாங்க, விரிவாக பேசுவோம், ஜம்முன்னு பேசுவோம். நியாயம் ஜெயிக்கட்டுங்க, மக்கள் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
சரி, okay.
God bless.